வணக்கம், டாக்டர் ஜெயவாட்டிக்கு வரவேற்கின்றேன். மதுரையில் ஒரு பத்தொன்பது வயது மாணவி உடல் எடை குறைப்புக்காக வெங்காரம் அப்படிங்கிற ஒரு பொருளை சாப்பிட்டு உயிரிழந்ததா நேற்றிலிருந்து செய்தி வருது. இது பார்க்கும்பொழுது பேரதிர்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் இந்த காலத்துலேயும் இவ்வளோ அவேர்னஸ் இல்லாமல் நார்மலாக ஒரு சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய ஒரு பொருளை மட்டுமே வாங்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு நம்ம வந்து weight loss, உடல் எடையை குறைக்கணுங்கிறது மேலே இவ்வளோ ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி பார்க்கும் பொழுது ஏமாற்றமாக இருக்குது. ஏனென்றால் வெங்காரம் அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல் காம்பனண்ட், அது ஒரு மூலிகை கிடையாது. ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு சேனல்ல, ஒரு இயற்கை மருத்துவத்தை சார்ந்து பேசக்கூடிய ஒரு சேனல்ல ஒருத்தர் பேசுறதுனாலேயே அதை மூலிகை மருந்தா கன்சிடர் பண்ணி சாப்பிட்டது மிக முக்கியமான ஒரு தவறு. ரெண்டாவது, இந்த போரக்ஸ் அப்படிங்கிற வெங்காரம் அப்படிங்கிறது போரக்ஸ், சோடியம் டெட்ராபோரேட் அப்படின்னு சொல்ற இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு, அதாவது தொழிற்சாலைகளில் குறிப்பாக தங்கம், வெள்ளி, கண்ணாடி உற்பத்தி இந்த இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹைலி டாக்ஸிக் காம்பனண்ட். இதை நீங்க ராவா எடுத்துக்கவே முடியாது. அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது ரொம்ப சீரியஸான side effects, organ failure, kidney failure, liver damage வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெங்காரம் சாப்பிட்றதுனால weight loss ஆகுமானா ஆகும். ஆனால் அந்த weight loss ஒரு ஃபால்ஸ் weight loss. ஏன்னா இது எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப டீஹைட்ரேட் ஆகுங்க. இந்த ரொம்ப நீர்ச்சத்து இழப்பின் காரணமாக ஒரு சில எடை குறையிறத போல காணப்படுமே தவிர அது ஒரு ஹெல்த்தியான weight loss கிடையாது. எனவே இது நேரடியாக சாப்பிட்றது உகந்த ஒரு பொருள் கிடையாது. குறிப்பாக இது மூலிகை கிடையாது. அது முதல் தெரிஞ்சு, இது ஒரு கெமிக்கல். இயற்கை மருத்துவம்னா மூலிகை சார்ந்த தாவரங்கள் சார்ந்த தாவரங்களில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் சார்ந்து பேசினா, அல்லது நீங்கள் அதை நீங்கள் உங்களோட சித்தா ஆயுர்வேத டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுத்தால் அது வந்து மூலிகை மருத்துவம், சித்த ஆயுர்வேத மருத்துவமாக இருக்க முடியும். இது இந்த போரக்ஸ் அல்லது வெங்காரம் அப்படிங்கிறது டைரக்ட் கெமிக்கல் அப்படிங்கிறதுனால இதை முறையாக சுத்தி செய்து மிக குறைந்த அளவில் வெங்கார பற்பம் அப்படிங்கிற பேரில் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. பட் அதுவுமே ரொம்ப ரேராக மருத்துவரின் ஆலோசனைப்படி அவருடைய சூப்பர்விஷனில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அதை வந்து நீங்கள் டைரெக்டாக நாட்டு மருந்து கடை கடையில் வாங்கி முறையாக சுத்தி செய்யாமல் அளவு அனுபானம் தெரியாமல் நேரடியாக எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி சீரியஸ் சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, வெயிட் லாஸ்க்காக எந்த ஒரு பொருளும் சாப்பிட்டா weight loss ஆகாது. ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பதிவிட்டிருக்கிறோம். ஒரு பொருளை சாப்பிட்றதுனால weight loss ஆக மாட்டீங்க. சம்டைம்ஸ் ஒரு ஃபால்ஸாக ஒரு weight loss ஃபீல் ஆகுமே தவிர வெயிட் கெயினாக இருக்கிறேன், நான் ரொ நான் வந்து ரொம்ப குண்டாக இருக்கேன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று ஹார்மோனல் ஃபேக்டர்ஸ் இருக்கலாம், அல்லது என்னோட உணவு முறை ரொம்ப மோசமாக இருக்கலாம், அதிகமான உணவு எடுத்துக்கிற நபராக நான் இருக்கலாம், அல்லது ரொம்ப அதிகமாக உடற்பயிற்சி எதுவுமே இல்லாமல் ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறனா இருக்கலாம். முக்கியமாக ஜெனட்டிக் கூட இருக்கலாம். பேரண்டல் ஹிஸ்ட்ரி இருக்குது, யாருக்காவது ஒபீஸாக இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளும் அதே மாதிரி அதே ஜீனில் அமைப்பில் இருப்போம், நமக்கும் உடல் எடை அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் தெரிஞ்சு அந்த காரணங்களுக்கு ஒப்ப உங்களை மருத்துவ ஆலோசனையின்படி weight loss பண்ணால் தான் அது உடல் எடை குறைப்பாக ஆரோக்கியமானதாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு ரொம்ப பட்னியாக கிடக்கிறது, வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கிற ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறது, ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி நிறைய சாப்பிட்றது, அல்லது ஒரு மாவு வாங்கி சாப்பிட்றது, இதையெல்லாம் ஒரு false weight loss with complication, உடல் பாதிப்பு, ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு தான் உங்களுக்கு weight loss ஆகுமே தவிர அது ஒரு ஆரோக்கியமான உடல் எடை குறைப்பாக இருக்காது. எனவே உடல் எடை குறைக்கணுன்றவங்க முதல்ல இந்த நாலு காரணிகள்ல உங்களுக்கு எது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் முறையாக ஒரு வெயிட் லாஸ்க்காக உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு, உங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு நீங்கள் நேச்சுரலாக போறீங்கன்னா ஒரு சித்த ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து அவர்களுடைய ஆலோசனையின்படி நீங்கள் ஒரு சில உணவு முறைகளை மாற்றி அமைக்கலாம். தொடர்ச்சியான உடற்பயிற்சி மேற்கொள்ளலாம். அதோடு கூட உடல் எடை குறைக்கக்கூடிய மருந்து பொருட்களை அல்லது சித்த ஆயுர்வேத பொருட்கள் என்ன அவைலபிளோ, உங்கள் டாக்டர் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் அந்த அளவின்படி எடுத்துக்கிறது தான் சேஃபாக இருக்குமே தவிர, மற்றபடி இந்த மாதிரி ஆன்லைனில் மட்டுமே பார்த்துட்டு கெமிக்கலான ஒரு பொருளை வாங்கி எடுத்துட்டு அதை வந்து சித்த ஆயுர்வேத மருந்து, சித்த மருந்து சாப்பிட்டு ஒரு ஒரு உயிரிழந்துட்டாரு, மூலிகை மருந்து சாப்பிட்டு ஒரு உயிரிழந்துட்டாரு அப்படின்னு நிறைய நியூஸ் வருது. பட் என்ன அப்படின்னா அது மூலிகையே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு மருந்தோ அல்லது ஏதோ உள்ளுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு மெடிக்கல் சூப்பர்விஷனில் எடுத்துக்கிறது தான் சரியாக இருக்குமே தவிர, நம்மளா ஓடிசி எடுத்துக்கும் பொழுது எப்படி மற்ற மருந்துகள் நம்ம போய் வாங்கி சாப்பிட்டு அது ஓவர் டோஸ் ஆகி காம்ப்ளிகேட் ஆகுதோ அதே மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலி வெங்காரம் அப்படிங்கிறது டைரக்ட் கெமிக்கல், டாக்ஸிக் கெமிக்கல். இது ஹெல்த் ரிலேட்டடான பயன்பாடு மிக மிக இது குறைவு. அதுவும் முறையான சுத்தி செய்த மருந்தாக வரக்கூடியது கூட பயன்பாட்டிலேருந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. பற்பம் செந்தூரம் வகை மருந்துகள் பயன்படுத்தும் பொழுது மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது அந்த வீடியோட முக்கியமான நோக்கம். உடல் எடை குறைப்பு சம்மந்தமாக ஏற்கனவே இந்த கன்சிஸ்டன்சி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, என்ன உணவு முறை, உங்கள் உடம்புக்கே தெரியாத அளவுக்கு உணவு முறையை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிலாம் தனித்தனி weight loss videos இருக்குது. drsj hottv போட்டுருக்கிற போய் பாருங்கள். இந்த மாதிரி தவற தயவு செஞ்சு யாரும் செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.